கொங்கு ஒயிலாட்டக்குழு சார்பாக முதற்கண் இங்கு இந்த விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். கொளக்காட்டுப்புதூர் கொங்கு ஒயிலாட்டக்குழு மற்றும் கந்தசஷ்டி கலைக்குழு சார்பாக நமது ஊரிலே புதிதாக வள்ளிக்கும்மி கற்று இன்று அரங்கேற்ற விழா நடைபெறுகின்றது. இந்த அரங்கேற்றத்திற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களையும் முதற்கண் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த அரங்கேற்றம் இவ்வளவு சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு இந்த வள்ளிக்கும்மியை கற்றுக் கொடுத்த கந்தசஷ்டி கலைக்குழு ஒருங்கிணைப்பாளர் மாப்பிள்ளை கவியருவி மோகன் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன். மற்றும் கந்தசஷ்டி கலைக்குழு ஆசிரியர் சண்முக மாமா அவர்களையும் அன்போடு வருக வருக என்று கொளக்காட்டுப்புதூர் கொங்கு ஒயிலாட்ட குழு சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். மேலும் வந்திருக்கக்கூடிய பல்வேறு ஊர்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய கந்தசஷ்டி கலைக்குழு உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த நிகழ்வானது இவ்வளவு சீரும் சிறப்புமாக ஒரு மாத காலத்திலே தொடங்கி பயிற்சி முடிந்து அரங்கேற்றத்துக்கு வந்திருக்கிறதுக்கு நமது ஊரில் ஒத்துழைப்பு வழங்கிய நமது ஊர் பண்ணைக்காரர் அன்பு மாமா சீனி மாமா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். மேலும் இந்த விழாவானது இவ்வளவு சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு பல்வேறு வகைகளிலையும் உழைத்து இந்த விழாவை சிறப்பாக நடத்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிக் கொண்டிருந்த நமது மாப்பிள்ளை யுகேஷ் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த இடமானது நமது ஊர் தங்காயம்மன் மற்றும் சித்தி விநாயகர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு மிக பிரமாண்டமாக ஒரு ஒயிலாட்டம் இங்கே நடைபெற்றது. அதே இடத்திலே இப்பொழுது நமது ஊர் சார்பாகவும் கந்தசஷ்டி கலைக்குழு சார்பாகவும் வள்ளிக்கும்மி நடைபெறுவது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய பெருமைக்குரிய விஷயமாகும். இந்த இடத்தை இவ்வளவு தூரம் செப்பனிட்டு நமக்கு உதவி செய்த இந்த இடத்தை வழங்கிய அன்பு மாப்பிள்ளை செந்தில் அவர்களுக்கும் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். மேலும் இந்த விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய பல்வேறு ஊர்களை சார்ந்த மீனாட்சி பாளையம், நெட்டையாம்பாளையம், சுப்பையாம்பாளையம், கபிலக்குறிச்சி, சிறுகணத்துப்பாளையம் போன்ற ஊர்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து கலைக்குழு உறுப்பினர்களையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த விழாவிற்கு திரளாக வந்து கலந்து கொண்டு பார்வையாளராக வந்திருக்கக்கூடிய நமது ஊரை சார்ந்த பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன். மேலும் சுற்று வட்டாரத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைவரையும் நீங்கள் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
இந்த நமது நீண்ட காலமாக கொங்கு ஒயிலாட்டம் மட்டுமே நாம இங்கு ஆடிக்கொண்டிருந்தோம். சமீப காலமாக ஒரு ஐந்தாண்டு காலமாக நமது கொங்கு மண்ணிலே இந்த வள்ளிக்கும்மியானது மிகவும் சீரும் சிறப்புமாக பிரபலமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இது நமது கொங்கு மண்ணினுடைய பாரம்பரியத்தை பறைசாற்றக்கூடிய ஒரு நிகழ்வாகும். பொதுவாக அந்த காலகட்டங்களிலே வயலுக்கு சென்று உழைத்த மக்கள் வீடு திரும்பி தங்களது பொழுதுபோக்குக்காகவும் உடல் உழைப்புடைய களைப்பை போக்கிக் கொள்வதற்காகவும் அவர்கள் ஆடி வந்த இந்த வள்ளிக்கும்மி மறைந்து கொண்டிருந்த நிலையிலே கொங்கு மண்ணிலே இதை மீட்டெடுத்து மிகச் சிறப்பாக இங்கே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது கந்தசஷ்டி கலைக்குழுடைய ஒருங்கிணைப்பாளர் கவியறி மோகன் அவர்களுக்கு இந்த புகழெல்லாம் சேரும். நமது பகுதியிலே கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஊரில் அரங்கேற்ற விழாவை நடத்தி இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் கபிலர் மலையிலே மிக சிறப்பாக ஆயிரம் பேர் ஆடிய ஒரு வள்ளிக்கும்மி நிகழ்வை நடத்தினார். அப்படிப்பட்ட கவியறி மோகன் அவர்கள் நம்ம ஊரிலே வந்து இந்த அரங்கேற்றத்தை நடத்துவதற்கு வந்திருக்க அவர்களை மிகவும் பாராட்டி இந்த விழா இனிதே தொடங்க கொளக்காட்டுப்புதூர் கொங்கு ஒயிலாட்ட குழு சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நமது கந்தசஷ்டி கலைக்குழு குடும்பம் மற்றும் இங்கு ஆடும் அனைத்து வள்ளி தெய்வங்கள் சார்பாக நமது கொங்கு ஒயிலாட்ட குழு ஆசான்கள் மற்றும் இந்த இடத்திலே குருவாக வந்திருக்கும் அருமை மாமனாகட்டும் அவருடன் பயின்ற அனைத்து தெய்வத்திற்கும் இந்த இடத்திலே கந்தசஷ்டி கலைக்குழு குடும்பம் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவர்களையும் நமது கந்தசஷ்டி கலை கலை குடும்பத்தோடு பயணிக்க வருக வருக என வரவேற்று முதல் நிகழ்ச்சிங்க ஒயிலாட்டத்துடன் சேர்ந்து நமது கந்தசஷ்டி கலைக்குழுவும் பயணிப்பது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டவன் அருளாலையும் இவங்களை மாதிரி ஒரு அருமையான மனுஷனால் மட்டும்தான் வந்து முடியுங்க. ஒரு நல்ல மனசு இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு விழாவில் ஒன்று ஒன்றா ஒன்று கூடி மிகச்சிறப்பான முறையிலே வழிநடத்த உதவிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இங்கு நமது கொளக்காட்டுப்புதூர் மற்றும் கொளக்காட்டுப்புதூரை சுற்றியுள்ள அனைத்து அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த இடத்திலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்று மட்டுமல்ல என்றும் கந்தசஷ்டி கலைக்குழுவானது உங்கள் உங்கள் ஊரிலும் சரி அல்லது நீங்கள் எங்கு கடவுளின் பாதத்தை பணிய எங்கு அழைத்தாலும் கந்தசஷ்டி கலை குழுமமானது நிச்சயமாக வந்து ஒரு மிகச்சிறப்பான அரங்கேற்றமாகட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விழாவாகட்டும் மிகச்சிறப்பான முறையிலே கண்டிப்பாக உங்களுக்கு அளிப்போம் என்ற உறுதியை கொடுத்து கொண்டு நமது கொளக்காட்டுப்புதூர், மீனாட்சி பாளையம், சுப்பையம்பாளையம், நெட்டையம்பாளையம், பெரிய மருதூர், சின்னச்சோழிபாளையம், கபிலக்குறிச்சி, நல்லகவுண்டம்பாளையம், ஜமீன் இளம்பிள்ளை, அதே மாதிரி மற்ற எல்லா ஊரை சுற்றியும் வந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த இடத்திலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஏதாவது ஊர் பேரை விட்டா கூட, ஏன்னா வள்ளிக்கும்மி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட நல்லசல்லிபாளையம் அங்கதான் வந்து பார்த்தீங்கன்னா முத முதலே நம்மளுடைய வள்ளிக்கும்மியானது பயணத்தை தொடங்கி பெருஞ்சலங்கி ஆட்டமாக கண்ணுடையாம்பாளையம் மற்றும் பெரியவத்தி பாளையத்திலே அந்த விதையை ஊனி இன்று இங்கு குறைந்தபட்சம் ஒரு அறுநூறு எழுநூறு பேர் மிகச்சிறப்பான முறையிலே எங்களையும் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக எண்ணிக்கொண்டு, நாங்கள் அக்கறையிலிருந்து வந்திருந்தாலும் எங்களை ரொம்ப அக்கறையாக பார்த்து எங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பிள்ளைகளாக எண்ணிக்கொண்டு மிகச்சிறப்பான முறையிலே வழிநடத்த உதவிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், ஏன்னா ஆடுறது பாடுறது பயிற்சி கொடுக்கறதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு ஒரு கலையாக போயிருங்க. அந்த கலையும் கலை குடும்பமாக எண்ணி உங்களுடைய குடும்பத்தில் ஒருவராக எங்களை இணைத்து மிகச்சிறப்பான முறையிலே அன்பையும் பண்பையும் பாசத்தையும் கொடுத்து எங்களை ஊக்குவிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கந்தசஷ்டி கலைக்குழு குடும்பமாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது காலத்தின் அருமை கருதி இந்த நிகழ்ச்சியை இனிதே துவங்குகிறோம். நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் ஆசிரியர்கள் நந்த மச்சான் மற்றும் சம்பத் மச்சான், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிவகுமார் எல்லாமே வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து இடையில ஜாயின் பண்ணிக்குவாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய நிகழ்ச்சி இனிதே துவங்குகிறது. சரண் பிரதீப்.
வாங்க வாங்க, இங்க வாங்க.
கொளக்காட்டுப்புதூர் மற்றும் கொளக்காட்டுப்புதூரை சுற்றியுள்ள பகுதியிலிருந்து இன்று இங்கு அரங்கேற்றமாக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சு நாள்ல இருந்து இருபது நாள் மிகச்சிறப்பான முறையில் ஆசிரியர்கள் வந்தாலும் சரி வராட்டியும் சரி மிகச்சிறப்பான முறையிலே பயிற்சியை எடுத்து மிக பிரமாண்டமான ஒரு அரங்கேற்ற விழாவை ஏற்படுத்தி கொடுத்த கொளக்காட்டு கொளக்காட்டுப்புதூர் அனைத்து மக்களுக்கும் இந்த இடத்தை நன்றியை தெரிவித்துக் கொண்டு இங்கு ஆடிய அனைத்து வள்ளி தெய்வங்களுமே மிகச்சிறப்பான முறையில முறையாக பயின்று மிக பெரிய அரங்கேற்ற விழாவை நடத்த உதவிய உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் இங்கிருக்கும் அனைத்து ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா கமிட்டியினர் மற்றும் பெரியவர்கள் மற்றும் கொங்கு விளையாட்டு குழு சார்ந்த அனைத்து நமது சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் இந்த இடத்தை நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாமா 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 இங்க வாங்க, வாங்க, அப்புறம் வாங்க, வாங்க, வாங்க மாமா. முந்தி முந்தி விநாயகரே முருகா சரஸ்வதியே, கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடவாய், நாவில் சரஸ்வதியே நான் முகனாரேயரே, ஆரடி பிள்ளையாரே அரசடி பிள்ளையாரே, கராளன் கதை படிப்பேன் காலும் தான் நோகாமல், வேளாளன் கதை படிப்பேன் விக்சினங்கள் வராமல், கராளன் காவியத்தை கருதி கதை படிப்பேன், வேளாளன் காவியத்தை விரும்பி கதை படிப்பேன், முருகன் வள்ளி காவியத்தை முழுவதுமாய் தானும் இங்கே வள்ளியம்மன் காவியத்தை வரிசையாய் வத்தும் இங்கே.
ஆ ஆ
நமது கொங்கு ஒயிலாட்ட குழு சார்பாக அவருடைய நிகழ்ச்சியும் எங்களுடன் இணைந்து நமது கந்தசஷ்டி கலைக்குழுவானது வள்ளியம்மன் தங்கதையை வைரத்தோடு நாங்கள் பாடியாட வாழ்த்தி வரக்கொடுப்பீர் என்ற சாசனக்கணக இந்த நிகழ்ச்சி இனிதே துவங்குகிறது.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியே.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கு ஒரு வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம்.
குருவே வணக்கம்.
இப்பொழுது இன்று இங்கு பயின்ற கொளக்காட்டுப்புதூர் வள்ளி தெய்வ குழந்தைகளுக்கு இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சியானது இனிதே நடைபெறுகிறது. பேர் சொல்றேன், பாப்பா பேர் மட்டும். நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் அருமை தெய்வம் சஞ்சனா அவர்களுக்கு இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் சண்முக மாமா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா மிக மிக பிரமாண்டமாக அந்த கடவுளை கண்முனை நிறுத்தக்கூடிய ஆசீர்வாதம் பெற்றவர். நமது கந்தசஷ்டி கலைக்குழுவானது மிக சிறப்பாக பயணிக்கிறது என்றால் இவருடைய பாடலிலும் இவருடைய அந்த கலை அறிவிலும் தான் காரணம். அடுத்ததாக துருவரத்தின் அவர்களுக்கு இப்பொழுது சலங்கை அமைக்கும் நிகழ்ச்சி.
இப்பொழுது கீர்த்தனா அவர்களுக்கு நமது கொங்கு ஒயிலாட்ட குழு ஆசிரியர் அவர்கள் சலங்கை அளிக்கிறார்கள். அடுத்ததாக பிரித்திகா அவர்களுக்கு நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் ஒருங்கிணைப்பாளர் கவியர்வி மோகன் அவர்கள் சலங்கை அளிக்கிறார்கள்.
சஷ்மிதா சி அவர்களுக்கு இப்பொழுது மூத்த ஆசிரியர் சண்முகம் அவர்களால் சலங்கை அமைக்கும் நிகழ்ச்சி.
நிமிஷா அவர்களுக்கு இப்பொழுது கொங்கு ஒயிலாட்ட குழு சார்பாக அருமை மாமன் அவர்கள் குருவாக இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. தனுஸ்ரீ அவர்களுக்கு சண்முக மாமா அவர்களால் இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி.
கந்தசஷ்டி கலைக்குழு ஆசான் நந்தகுமார் அவர்களை அன்போடு வருக வருக என்று கொங்கு ஒயிலாட்டக்குழு சார்பாக வரவேற்கிறேன்.
இப்பொழுது ரிதமிகா அவர்களுக்கு நந்து மச்சான் அவர்களால் இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. ரியா அவர்களுக்கு இப்பொழுது நந்து மச்சான் அவர்களால் சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி.
கொங்கு ஒயிலாட்டக்குழு மற்றும் கொளக்காட்டுப்புதூர் கொங்கு ஒயிலாட்டக்குழு மற்றும் கந்தசஷ்டி கலைக்குழு வள்ளிக்கும்மி சார்பாகவும் கொளக்காட்டுப்புதூரிலே இனிதான ஒரு வள்ளிக்கும்மி அரங்கேற்றமும் அதனைத் தொடர்ந்து நமது கொளக்காட்டுப்புதூர் கொங்கு ஒயிலாட்ட குழுவினுடைய ஒயிலாட்டமும் நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்வு இவ்வளவு சீரும் சிறப்புமாக நடைபெற ஒத்துழைப்பு நல்கிய கொளக்காட்டுப்புதூர் அனைத்து பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த விழா இன்று இப்பொழுது தொடங்குகின்றது.
செய்யா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யா நானே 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 நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யா மத்தியோதி தவிராயகரே கல்வும் கண்மலாருடா தன்மகரே.
செய்யா தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாரு காகவே முன்பிறந்த எந்தன் கட்சி கணபதி முன்னாடவாய்.
செய்ய வேந்தருக்காகவே முன்பிறந்த எங்கள் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் தொந்தி வயேற்றே கரிமோகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
செய்யர் அரச மர தடி வீற்றிருக்கும் எந்தன் அரசாடி நாயகா முன்னாடவாய்.
செய்யார் நல்ல கணபதி பிள்ளையாரே எங்கள் நாவில் எழுதும் சரஸ்வதியே.
செய்யர் அரச மரதடி வீற்றிருக்கும் எந்தன் அரசாடி நாயகா முன்னாடவாய்.
செய்யார் ஆடேது பார்ப்புவி அன்னம் போலே அங்கே அசையூதம்மா பரு பொன் சாலங்கை.
தாயே ஆவாரம் பூ போல மங்கையரே நீங்கள் ஆளு கோர முலம் தள்ளி நில்லு.
செய்யார் கூடும் சபைதனில் முன்னிறந்து எங்கள் குரலோசை மங்காமல் காருமையா.
செய்யார் போதி வச்ச எங்கோருவே உங்களை ஒரு நாளே நான் மாறவே.
செய்யார் பாட வச்ச எங்கூருவே உங்களை பல நாடு நான் மாறவேன்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தெண்டபணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டமெல்லாம் மாற்றமே என் பாடல்கள் கொண்டு விளையாட்டமே.
தன்னானே நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
பாடு பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே பாலார்கள் ஆட்டம் வைத்தோம் என் சபையோரே பாடி மகிழ்ந்திடுவோம்.
குடியுள்ள கூட்டமதில் கும்மியாட்டம் தான் வைத்து குதித்து விளையாடுவோம். எங்கையனை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
ஒரு மொட்டை அடித்து கை கட்டி கிரி சூட்டி மோகன ராகம் பாடி என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
பாம்பென்றும் பள்ளி என்றும் பாம்பிராணி முதற்கொண்டு சட்டென்று நீண்டி விட்டார். அறவிசத்தை நீ சட்டென்று திட்டிடுவாய்.
ஒரு ஆரே முகம் படைத்த வேல் முருகா உன் கதையை ஆடுகிறோம் பாடுகிறோம். இது வேலையப்படி நீ அருள வேண்டும் ஐயா.
ஐயா பழனியில் அன்பாய் வளர்ந்தவரே ஆறுமுக வேலாரையா.
வேலையா உள்ளம் உருகுதையா.
நான் உன்னை நம்பினேன் பொன்மலை நாதாரே நற்பதமே தாருவாய் எங்கையனே பொற்பதமே போரிவாய்.
பள்ளியம்மன் கதையை வையகத்துள் நான் பாட வாழ்த்தி வரங்கோடு என் சபையோரே வாழ்த்தி வரங்கோடு பேர்.
படே தன்னே நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
தன்னானே நானே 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 நன்னே ஓ நானே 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 நன்னா.
படே தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நானா.
போடு தன்னே நன்னே நானே நன்னே நானே தனம் தானே நானே நன்னே நானா.
சாத்தை பிரியுதமாய் அந்த சமயபுரம் எல்லாம் தேவி.
சமய புரந்தவளே மாறி அந்த சாம்பிராணி வாசகியே தேவி.
கண்ணாபுரத்தவளே மாறி எந்தன் காரண சௌந்தரிய தேவி.
தெற்கத்தி வந்தவளே மாறி என்ன செங்கண்ண தாயாரே தேவி.
தாயே மணிய கோலத்தை காத்தருளும் தாயே அம்மா மோகனூர் காளியே தேவி.
பாடி முடிக்கும் வரை மாறி எனக்கு பக்க துணை நீ இருப்பாய் தாயே.
தாயே பம்பை பிறந்ததம்மா மாறி அந்த பலிகுமா எல்லா இள தேவி.
தாயே கூட்டம் கூரையும் வரை மாறி எனக்கு கூட துணை நீ இருப்பாய் தாயே.
தாயே பாடி முடிக்கும் வரை மாறி எங்களுக்கு பக்க துணை நீ இருப்பாய் தாயே.
ஐயா ஓதி வச்ச எங்குருவே தேவா உன்னை ஒரு நாளும் நான் மறவேன் ஐயா.
ஐயா பாட வச்ச குருவே தேவா உங்களை பல நாளும் நான் அறியேன் ஐயா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே தனம் தானே நானே நன்னே நானே.
தன்னே நன்னே நானே நன்னே நானா தானம் தானே நானே நன்னே நானா.
தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானா.
தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
தன்னன்னா நானே நானே நன்னே நானா தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தங்கையாரே தந்திரவல்லி சரித்திரத்தை கேளு தாளம் பேசாகாமல் கையை தட்டி அசைந்தாடு.
தாளம் வீட்டில் தம்பூர் வீணை தாளம் பிசைதால் தரிமுக வீணை. கொம்புக்கு தாரி புல்லாங்குழலூட கொடிவிழி சூரியங்கள் கோலமைகள் ஆட. சொல்லும் இந்த கும்மி தன்னில் சொற்கூட்டம் இருந்தால் சுப்பிரமணியர் கதையெனவே சூரியனே பொறுப்பு. எருமையில் எறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று. மாறுபடை சூரனை வதைத்த முகம் ஒன்று, பள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று. ஒப்பர் பாதம் பற்றும் இந்த ஒப்பரியின் மேடை சந்தனம் கூடுகூடானே ஊர் முழுதும் வாடை. ஏ முக்கண்ணா பெற்றெடுத்த மூசூர் பகவானே, முக்கணியும் சக்கரையும் இப்ப வைப்பேன். ஏ வேதம் முதல் ஓதுகின்ற மாதவர்கள் கூட்டம் வேண்டும் என்று கவிபாட வித்வான்கள் ஆட்டம். ஏ இந்த கும்மி ஓதி வைத்த எந்த குரு யார் என்றால் இன்பமுடன் சண்முக சுந்தரம் ஓதி வைத்தார் எந்தனுக்கு. ஏ வடுவூர் தன்னில் உதித்து வந்த வடுவார் கூட காவியம் பண்ண முத்துசாமி அவர் சொல்லி வைத்த கும்மியா. ஏ தன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஒரு மைக்கோ.
பவுன்சியர் ஸ்ரீ.